அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள அனைத்து ஆசிரியர் பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்களை காலியாக வைத்துக் கொண்டு தரமான கல்வியை வழங்க முடியாது என்றும் தமிழக அரசை அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பள்ளிகளில் எட்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி மூன்று இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் அவற்றில் ஆயிரத்து ஐநூறு பணியிடங்களுக்கு மட்டும் புதிய இடைநிலை ஆசிரியர்களை நியமிக்க பள்ளி கல்வித்துறை அனுமதி அளித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு பள்ளிகளை மேம்படுத்த குறைந்தது ஒரு லட்சம் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டியுள்ள நிலையில் வெறும் ஆயிரத்து ஐநூறு ஆசிரியர்களை மட்டும் நியமிப்பது கண்டிக்கத்தக்கது என தெரிவித்துள்ள அவர், இது அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு பதிலாக சீரழித்துவிடும் என்றும் எச்சரித்துள்ளார். தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை சார்பில் நேற்று வெளியிடப்பட்ட அரசாணையில் தமிழக அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளால் நிர்வகிக்கப்படும் தொடக்கப் பள்ளிகள் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ஆயிரம் ஆசிரியர்கள் நியமிக்க ஏற்கனவே அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் இப்போது கூடுதலாக ஐநூறு ஆசிரியர்களை சேர்த்து ஆயிரத்து ஐநூறு ஆசிரியர்களை நியமிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலோட்டமாக பார்க்கும்போது ஐநூறு ஆசிரியர்களை கூடுதலாக நியமிக்க தமிழக அரசு அனுமதி வழங்கியிருப்பதைப் போல தோன்றும். ஆனால் உண்மையில் அரசு பள்ளிகளுக்கு தேவையான ஆசிரியர்களில் ஒரு விழுக்காட்டினரை கூட நியமிக்க தமிழக அரசு தயாராக இல்லை என்பதுதான் உண்மையாகும். அரசு பள்ளிகளுக்கு இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்காம் ஆண்டுக்குப் பிறகு கடந்த பத்து ஆண்டுகளாக இடைநிலை ஆசிரியர்களோ பட்டதாரி ஆசிரியர்களோ நியமிக்கப்படவில்லை. இந்த காலத்தில் குறைந்தது இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களும் பதினையாயிரம் பட்டதாரி ஆசிரியர்களும் ஓய்வு பெற்றிருப்பர். ஆனால் இந்த விவரங்களை மறைத்துவிட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் தமிழ்நாட்டில் எட்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி மூன்று இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் மட்டுமே காலியாக இருப்பதாக அரசு அறிவித்தது. அதன்படி பார்த்தால் அந்த இடங்களையாவது நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் ஆறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று இடைநிலை ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் அரசு அறிவித்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முழுவதும் அந்த ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இப்போது அந்த எண்ணிக்கையும் குறைந்து ஆயிரத்து ஐநூறு ஆசிரியர்களை மட்டும் நியமிப்பது எந்த வகையில் நியாயம்? இது அரசு பள்ளிகளை எப்படி முன்னேற்றும்? இடைநிலை ஆசிரியர்கள் மட்டுமல்ல, பட்டதாரி ஆசிரியர்களை நியமிப்பதிலும் இதே நிலைதான் காணப்படுகிறது. பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் பல்லாயிரக்கணக்கில் காலியாக உள்ளன. ஆனால் கடந்த ஆண்டு நிலவரப்படி மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு பணியிடங்கள் மட்டுமே காலியாக இருப்பதாக அறிவித்த தமிழக அரசு, அந்த இடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் கடந்த ஆண்டே நிரப்பப்படும் என்றும் அறிவித்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு பட்டதாரி ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்க மட்டுமே ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர்கள் இல்லாத நிலையே உருவாகும். இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் பணிகளின் காலியிடங்கள் எல்லாம் அரசு தரப்பில் காட்டப்படும் கணக்குதான். உண்மை நிலை முற்றிலும் மாறுபட்டது. தமிழ்நாட்டில் தொடக்க கல்வித்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தோரு தொடக்கப் பள்ளிகள், ஆறாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு நடுநிலைப் பள்ளிகள் என மொத்தம் இருபத்து ஒன்பதாயிரத்து நானூற்று பதினெட்டு பள்ளிகளில் பணியாற்றும் மொத்த ஆசிரியர்களின் எண்ணிக்கை அறுபத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று நாற்பது மட்டும்தான். இந்த பள்ளிகளில் வகுப்புக்கு ஒரே ஒரு பிரிவு என்று வைத்துக் கொண்டால் கூட தொடக்க பள்ளிகளில் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து வகுப்புகள், நடுநிலை பள்ளிகளில் ஐம்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றாறு வகுப்புகள் என மொத்தம் ஒரு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தோரு வகுப்புகள் இருக்கக்கூடும். அதன்படி பார்த்தால் தொன்னூற்றி ஏழாயிரத்து இருநூற்று பதினோரு வகுப்புகளுக்கு ஆசிரியர்கள் இல்லை. இதுவும் கூட இரு ஆண்டுகளுக்கு முந்தைய நிலவரம்தான். இப்போது ஆசிரியர் இல்லாத வகுப்புகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்திற்கும் கூடுதலாக இருக்கும். அவற்றுக்கு ஒரு லட்சம் ஆசிரியர்கள் தேவை. தமிழ்நாடு முழுவதும் மூன்றாயிரத்து எண்ணூறு தொடக்க பள்ளிகளில் ஐந்து வகுப்புகளை கையாள்வதற்கு தலா ஓர் ஆசிரியர் மட்டுமே உள்ளனர். மற்ற பள்ளிகளிலும் நிலைமை திருப்தி அளிக்கும் வகையில் இல்லை. ஓராசிரியர் பள்ளிகள் தவிர மீதமுள்ள இருபத்தையாயிரத்து அறுநூற்று பதினெட்டு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் சராசரியாக ஒரு பள்ளிக்கு இரண்டு புள்ளி ஐந்து ஆசிரியர்கள் மட்டுமே உள்ளனர். இவ்வளவு குறைவான விகிதத்தில் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு அரசு பள்ளிகளில் தரமான கல்வியை எவ்வாறு வழங்க முடியும் என்பதை அரசுதான் விளக்க வேண்டும். கல்வியிலும் மனித வளத்திலும் தமிழகம் சிறந்து விளங்குவதற்கு சில பத்தாண்டுகளுக்கு முன்பு வரை அரசு பள்ளிகளில் தரமான கல்வி வழங்கப்பட்டதுதான் காரணம். அரசு பள்ளிகளில் லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்களை காலியாக வைத்துக் கொண்டு தரமான கல்வியை வழங்க முடியாது. எனவே அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள அனைத்து ஆசிரியர் பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.